பூநகரி சபை தொடர்பான சுருக்கமான வரலாறு. பூநகரி பிரதேச சபையானது 1987ம் ஆண்டு 15வது இலக்க பிரதேச கட்டளை சட்டத்தின் பிரகாரம் ஸ்தாபிக்கப்பட்டது. பூநகரி பிரதேச சபையானது ஆரம்பத்தில் பூநகரி கிராம சபை என்று அமைக்கப்பட்டது. தொடர்ந்து பிரதேச சபைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது மக்கள் தலைவர்கள் தெரிவு செய்யப்படும் வரை விசேட ஆணையாளர் நியமிக்கப்பட்டு அவர்களின் விசேட கண்காணிப்பின் கீழ் பிரதேச சபை இயங்கி வந்தது. அதன் பிற்பாடு நாட்டில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை காரணமாக நிர்வாக பொறுப்பு முழுவதும் செயலாளரின் கீழ் நிர்வகிக்கப்பட்டது. இந்த பிரதேச சபையானது தனது செயற்பாட்டினை இலகுபடுத்தும் நோக்கில் பிரதேசங்களில் உப அலுவலகங்களையும் நிறுவியிருக்கின்றது. இரணைதீவு உப அலுவலகம், பல்லவராயன்கட்டு உப அலுவலகம், பூநகரி உப அலுவலகம். இந்த சபையானது உறுப்பினர்களுக்கும் சபையின் தலைவரும் நேரடியாக மக்களால் தெரிவு செய்யப்படுகின்றனர். பூநகரி பிரதேச சபையில் 11 வட்டாரங்களுக்கு 20 உறுப்பினர்கள் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையில் இடம்பெறும் தேர்தலூடாக தெரிவு செய்யப்படுகின்றனர்.